வணக்கம் நண்பர்களே, இன்வெர்டர் welding machine சர்வீஸ் பண்ணக்கூடிய புத்தகம் நம்மக்கிட்ட இருக்குது. அது கூடவே 30+ சர்வீஸ் வீடியோக்களும் வரும். இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புக் இருக்குது. ஸோ நம்ம புக்கில் வந்து பேஜ் நம்பர் 58 இருக்குது. ஸோ 58 வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க 310 வோல்ட்டு அந்த ஃபீட்பேக்கை பற்றி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நான் அதை இருக்கும். ஸோ இந்த Q2 run ஆகும்போது இந்த Q3 வந்து வேலை செய்யாது. மற்றபடி இந்த SG3525லாம் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இல்லை SG3525 அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் SG3525. So அந்த மைனஸ் வந்து ரெசிஸ்டன்ஸோட ஒவ்வொரு முனையிலையும் ஜாயிண்ட் ஆகுது. ப்ளஸ்ஸு இங்கேயும் வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆகுது. இப்போ இங்கே இருக்கிற இது வந்து மைனஸு அப்படியே போய் ரெசிஸ்டன்ஸோட ஒவ்வொரு முனையும் ஜாயிண்ட் ஆகுது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. இது 4148ஓட மைனஸு. வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிங்க பார்த்தீங்கன்னா oc complaint. ஓசியில் வந்து நிறைய ரீசனுக்காக ஓசி வரும். ஸோ இப்போ எந்த ரீசனுக்காக ஓசி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 300:1 டிரான்ஸ்ஃபார்மருக்கான ஓசி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து நமக்கு வந்து oc complaint மிஷினை ஆன் பண்ணதும் oc complaint வந்துருச்சு. ஸோ அதை வந்து நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஓசியை வந்து பிரிக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் ஒரு வழிமுறை இந்த 300:1 இந்த சர்க்கியூட்டெல்லாம் நமக்கு ஓசி வர்றது. ஓகேங்களா? இப்போது நம்ம இது வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம புக் இருக்குது. ஸோ நம்ம புக்கில் வந்து பேஜ் நம்பர் 58 இருக்குது. ஸோ 58 வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க 310 வோல்ட்டு அந்த ஃபீட்பேக்கை பற்றி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த 310 வந்து நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக பார்த்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த 310 வந்து இந்த டிரைவ் அண்ட் இந்த மாஸ்பெட்டு ப்ளஸ் இந்த டிரைவ் டிரான்ஸ்ஃபார்மரோட நமக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்படி போகிற சர்க்கிள் வந்து இந்த 300:1 டிரான்ஸ்ஃபார்மர் வழியாக தான் உங்களுக்கு வந்து மறுபடியும் ஃபுல்ஃபில் ஆகும். இப்போ இந்த சர்க்கியூட்டில் வந்து இந்த மாஸ்பெட் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிருக்கு, இல்லை சிக்னல் எதுவும் அதிகமாக வந்து உங்களுக்கு அந்த கரண்ட் ஆம்பியர் வந்து அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த 300:1 டிரான்ஸ்ஃபார்மர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அளவுக்கு அதிகமான ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இங்கே இருக்கிற ரெசிஸ்டன்ஸு ப்ளஸ்ஸு டயோடு மூலமாக நமக்கு பின்னு வந்து 11ஆம் நம்பர் பின்னுக்கு வந்து அனுப்பும். இது வந்து கண்ட்ரோல் போர்டுலேருந்து 10, 11, 11ஆம் நம்பர் பின்னுக்கு வந்து அனுப்பும். ஸோ அதை அனுப்பும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சர்க்கியூட் ஒர்க்ஸ்லாம் நடக்கும். அந்த சர்க்கியூட் ஒர்க்ஸ்லாம் நடக்கும்போது நமக்கு வந்து இங்கேருந்து சிக்னல் போகாது. சிக்னல் போகாதனால நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா நமக்கு இங்கே இருக்கிற ஓசி லைட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஓசி லைட் வந்து நமக்கு வந்து எரியும். ஸோ இதை நம்ம வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத சொல்லி நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கு நான் இதே எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து 310 power back current sensing feedback transformer unit. So இந்த யூனிட் தான் அது. 310 பவர் சப்ளை சர்க்கியூட்டுடன் தொடர்பில் உள்ள 310 வால்டேஜை சரிபார்க்க இந்த செட்டு உதவுது. ஸோ இதில் இருக்கிற 310 வால்டேஜ் கரெக்டாக இருக்கா? சில நேரம் நம்ம பாட்டம் போர்டுலேருந்து நிறைய அளவுக்கு அதிகமான வால்டேஜ் வந்துடும். ஸோ அது வந்து தப்பாக இருந்ததுனாலும் இது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ரெண்டாவது, இது பவர் சப்ளை ஆம்பிளிஃபையரில் ஏதேனும் ப்ராப்ளம் உள்ளதா? இது பவர் சப்ளை ஆம்பிளிஃபையர்னால் இந்த இடத்துல ஆம்பிளிஃபை ஆகக்கூடிய சிக்னலில் வந்து எதுவும் ப்ராப்ளம் உள்ளதா அப்படின்னு இருக்குது. மேலும் இது வந்து ஐஜிபிடி, இப்போ இது வந்து மாஸ்பெட் மிஷினு, ஐஜிபிடி மிஷினில் இருக்கும் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். 200:1 அப்படின்னு சொல்லி ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். ஸோ அதில் வந்து எதுவும் ஷார்ட் சர்க்யூட் இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கும் இது வந்து யூஸ் ஆகுது. ஷார்ட் சர்க்யூட் இருந்தது அப்படின்னாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான வால்டேஜ் வந்து போகும். ஸோ இது வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மூலமாக சிக்னல் நமக்கு 11 நம்பர் கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம இப்படி பார்க்கலாம். 301 டிரான்ஸ்ஃபார்மர் வந்து இதை வந்து டிடெக்ட் செஞ்சு 414 டிசி வழியாக பின் 11க்கு அனுப்புது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ இதுதான் அந்த டிராயிங்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு அதில் தெரியாது. ஸோ அந்த டிராயிங் மூலமாக நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மூலமாக டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்கிற இந்த ரெசிஸ்டன்ஸு, இந்த கெப்பாசிட்டர், இந்த டயோடு மூலமாக சிக்னல் வந்து 11ஆம் நம்பர் பின்னுக்கு போகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து 11வது நம்பரு பின்னுக்கு இங்கே இருக்குது ட்ராக் இருக்குது தெரியுதுங்களா? இந்த ட்ராக் மூலமாக 11வது நம்பர் பின்னுக்கு வந்து இது போகுது. நீங்கள் எண்ணி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெரியும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11, 11ஆம் நம்பர் பின்னுக்கு வந்து சிக்னல் வந்து போகுது. ஸோ அப்படி சிக்னல் போகும்போது இது வேலை செஞ்சுட்ருக்கும். இப்போ இந்த சிக்னல் போகலன்னு வைங்களேன். ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் போட்டிருக்கு. ஸோ இந்த 11ஆம் நம்பர் பின்னுக்கு வந்து இந்த சிக்னல் வந்து போகல, இல்லை அளவுக்கு அதிகமாக இது வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி போகும்போது இங்கேருந்து வர்ற 24 வோல்டேஜ் இதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை விட்டுருங்க. ஓகே, நீங்கள் இதை விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த 24 வோல்டேஜ் வந்து Q2 வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ இந்த Q2 run ஆகும்போது இந்த Q3 வந்து வேலை செய்யாது. மற்றபடி இந்த SG3525லாம் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இல்லை SG3525 அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் SG3525. மொத்தம் 16, மேலே 8 கீழே 8 அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16 லெக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போது இங்கேருந்து போகிற சிக்னல் வந்து நமக்கு தப்பான சிக்னல் நமக்கு போகுது அப்படின்னாச்சுன்னா இந்த 24 வோல்டேஜ் இங்கே இவ்வளோ நேரம் ஒர்க் ஆகிட்டு இருந்தது, இதை இந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் கிரவுண்டில் வந்து இழுத்துரும். ஸோ இந்த பக்கம் வந்து கிரவுண்டு மூலமாக நமக்கு கிரவுண்டுக்கு இழுத்துரும். இங்கே போகிற 24 வோல்டேஜை இங்கே கிரவுண்டுக்கு இழுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த Q2 வந்து வேலை பார்க்காது. இந்த Q2 வேலை பார்க்காதனால என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா இந்த 24 வோல்டேஜ் போய் Q3 வந்து ஆன் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? ஸோ இந்த Q3 வந்து நமக்கு இந்த Q3 வந்து ஆன் பண்ணி விட்டுரும். ஸோ இந்த Q3 on ஆனதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது கிரவுண்டுக்கு போயிடும். கிரவுண்டுக்கு போன உடனே இது சிக்னல் அனுப்புறது நிப்பாட்டி நமக்கு ஓசியாக வந்து காட்டும். ஓசியாக வந்து நமக்கு காட்டும்.
ஸோ இதுதான் அந்த இதில் வந்து ஏற்படக்கூடிய இஷ்யூஸு. நான் இதை வந்து உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டிராயிங் மாதிரி போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ இதை திருப்பிட்டோம் அப்படின்னாச்சுன்னா இது வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் 4 லெக் இருக்குது. ஸோ அந்த 4 லெக்கில் இது வந்து அந்த ப்ளஸ்ஸு மைனஸ் இது கூட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ரெண்டு லெக்கு, இதுதான் அந்த ரெண்டு லெக்கு. ஸோ அது அந்த ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த சர்க்கியூட்டு இது கூட கனெக்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்னொன்று மிச்சம் இருக்கிற ரெண்டு கால் அது நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ இந்த மைனஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரெசிஸ்டன்ஸோட ஒவ்வொரு முனையிலையும் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன ரெசிஸ்டன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100 ஓம் ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, 51 ஓம் ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, 43 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் கன்ஃபார்மாக யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு போர்டோட ட்ராக்கை பொறுத்து இது வந்து மாறும். ஆனால் நமக்கு சிக்னல் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் வந்து கண்டிப்பான முறையில் 100 ஓம் ரெசிஸ்டன்ஸு. இதில் அந்த 501 சின்ன கெப்பாசிட்டர் ஒன்று வரும், 4148 இந்த டயோடு, இந்த மூணு வந்து கண்டிப்பான முறையில் மாறாது. ஓகேங்களா? ஸோ இதில் எதெல்லாம்னு சொல்லிடுறேன். இந்த தெரியுதுங்களா? ஸோ இதுதான் அந்த 501 வந்து கெப்பாசிட்டரு. இது சிக்னல் கொடுக்குற அந்த 11ஆம் நம்பர் பின்னில் இருக்கிற இந்த R18 இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நமக்கு 100 ஓம் ரெசிஸ்டன்ஸு. இந்த அது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா ஒரு ஜீனர் டயோடு, அது வந்து 4148. ஓகேங்களா? அந்த 4148 டயோடு. ஸோ இந்த மூணு வந்து கன்ஃபார்மாக மாறாது. இப்போ இதிலே பாருங்களேன், இதில் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் இல்லை. நான் ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பேன், அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் இருந்தாலும் இல்லாட்டாலும் அது வந்து ஓரளவுக்கு வேலை செய்யக்கூடியது. ஒவ்வொரு போர்டு எப்படிலாம் கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய காம்பனன்ட்ஸ் வந்து அவங்க குறைச்சிருப்பாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக இது வந்து நமக்கு வந்து தேவையில்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள் அது மேலே இருக்கிற கலர் கோடை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நான் கலர் கோடை வச்சு கண்டுபிடிக்கும் போது நான் எனக்கு வந்து என்னென்னா, இதுவும் 100 ஓம் ரெசிஸ்டன்ஸு, இது 100 ஓம் ரெசிஸ்டன்ஸு, இது வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 51 ஓம் ரெசிஸ்டன்ஸு. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு வந்து இருக்குது. நான் இன்னொரு போர்டில் செக் பண்ணேன், இந்த இடத்துல வந்து 43 ஓம்ஸ் இருந்தது. இன்னொருத்தர் போர்டில் செக் பண்ணும்போது அது 510 ஓம்ஸ், அந்த மாதிரி நிறையா இஷ்யூ ஆச்சு. ஸோ இந்த மூணு வந்து கன்ஃபார்மாக வந்து சேமாக இருக்கணும். இது வந்து போர்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஓகேங்களா? நம்ம அதை பார்த்துக்கலாம். ஸோ இங்கேருந்து போகிற அந்த மைனஸ், இங்கேருந்து போகிற அந்த மைனஸ் வந்து ரெசிஸ்டன்ஸோட ஒவ்வொரு முனையில் வந்து கண்டிப்பான முறையில் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ அந்த மைனஸ் வந்து ரெசிஸ்டன்ஸோட ஒவ்வொரு முனையிலையும் ஜாயிண்ட் ஆகுது. ப்ளஸ்ஸு இங்கேயும் வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆகுது. இப்போ இங்கே இருக்கிற இது வந்து மைனஸு அப்படியே போய் ரெசிஸ்டன்ஸோட ஒவ்வொரு முனையும் ஜாயிண்ட் ஆகுது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. இது 4148ஓட மைனஸு, இது வந்து ப்ளஸ்ஸு, மைனஸ் ப்ளஸ்ஸு வந்து ஜாயிண்ட் ஆகுது. இங்கே வந்து இது ப்ளஸ் இருக்கிற இடத்துல கொண்டு போய் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லி நானே உங்களுக்கு புரியுற மாதிரி போடணுங்கிறதுக்காண்டி நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இது 4148ஓட இது வந்து டயோடு. இந்த டயோடில் வந்து இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, அந்த ஏரியாவில் கனெக்ட் ஆகுது. இந்த மைனஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வச்சுன்னா டேரெக்டாக ஜம்ப் அடித்து 100 ஓம் ரெசிஸ்டன்ஸோட ஒரு முனையில் கனெக்ட் ஆகுது. இன்னொரு முனை வந்து டேரெக்டாக 11ஆம் நம்பர் பின்னுக்கு போகுது. இதில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, இதில் ஒரு கெப்பாசிட்டர் இருக்குது. இந்த கெப்பாசிட்டரில் இது வந்து மைனஸு, இது வந்து ப்ளஸ்ஸு. ப்ளஸ்ஸு வந்து 100 ஓம் ரெசிஸ்டன்ஸோட இன்னொரு முனையில், அதாவது டயோடு கனெக்ட் ஆன முனைக்கு ஆப்போசிட் முனையில் இந்த ரெண்டு லூப் அடித்து நமக்கு 11ஆம் நம்பர் பின்னுக்கு போகுது. ஸோ இந்த மாதிரி போகும்போது நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு இந்த 300:1 டிரான்ஸ்ஃபார்மரு, அதாவது இந்த 300:1 ஃபீட்பேக் யூனிட் வந்து நமக்கு மொத்தமாக வேலை செய்யுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபீட்பேக் யூனிட் வந்து மொத்தமாக வேலை செய்யுது. செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஃபால்ட்டை வந்து நமக்கு ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக இது போகுது. ஒவ்வொரு சர்க்கியூட்டுக்குமே கண்டிப்பான முறையில் ஒரு ஃபீட்பேக் யூனிட் இருக்கும். இந்த யூனிட் இதுக்கு வந்து ஃபீட்பேக் யூனிட் இது, இதுக்கு ஃபீட்பேக் யூனிட் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய PC817. So இந்த இடத்துல இருக்கக்கூடியதில் இந்த கண்ட்ரோல் போர்டுக்கு வந்து ஃபீட்பேக் யூனிட் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த இந்த Q1 Q2 Q3 Q4 அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை நான் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பாட்டம் போர்டுலேருந்து வரக்கூடிய ஃபீட்பேக் யூனிட் வந்து ஸ்டண்ட் லைனு, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஃபீட்பேக் யூனிட் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அந்த ஃபீட்பேக் யூனிட் இருந்தால் தான் அந்த செக்ஷன் வந்து கரெக்டாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி கொடுத்து எல்லா ஃபீட்பேக் யூனிட்டும் இங்கே வந்து இது இந்த சிக்னல் மூலமாக 8ஆம் நம்பர் பின்னை வந்து நமக்கு எல்லா இடத்துக்கும் சிக்னல் கொடுக்குற மாதிரி நமக்கு வந்து வைக்கிது. ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த 300:1 டிரான்ஸ்ஃபார்மரோட இது. 300:1 டிரான்ஸ்ஃபார்மர் போயிருந்ததுனாலும் கண்டிப்பான முறையில் நமக்கு ஓசி லைட்டு காட்டும். ஸோ நீங்கள் செக் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த யூனிட்டில் இருக்கிற எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நன்றி.